இந்த வீடியோவை பாருங்கள், லைவ் காலை பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. இதுதான் எங்கள் வீடு நண்பர்களே. இதுதான் எங்கள் வீடு.
ஆஹா, நான் விற்கிறப்பா, நம்ம நான் விற்க மாட்டேன், இது எதுவும் முடிச்சு விடுங்கன்னுலாம் சொல்லல. நாங்கள் விற்கிறதே இல்லைப்பா. எங்கேயாச்சும் எங்களை பிடிச்சிட்டு இருக்காங்களா? எங்களை சரக்கோட பிடிச்சிட்டு இருக்காங்களா?
இந்த குமார் விற்க மாட்டேன் போக மாட்டேன் வாங்க, வாங்க. இது தொடக்கூடாது இருக்கீங்களா? மகன் தொடக்கையா? அது போல பைசா பத்தலையா? நாலு
இதெல்லாம் தொடக்கூடாதும்மா. இந்த பாக்கெட்டை போட்டு வச்சுக்க மட்டும் விட்டுட்டு
விற்க மாட்டேன்னு சொல்லவே இல்லையா? நாங்கள் விற்கிறதே இல்லையா? யார்
பூரா சொல்கிறது பூரா சும்மா சொல்கிறாங்கப்பா.
சும்மா பேசிட்டு இருக்காங்க. என்ன?
ஏ பாப்பானே, அந்த போய் சின்ன பிள்ளைய கூப்பிட, அவங்க அம்மா கூப்பிடுது.
கூப்பிட்டாலே
படுத்துட்டாடி அப்பா தேவன். அவங்க அப்பன்
குளிர் அடிக்கிறாங்க. நான் அங்கேயே படுத்துக்கிறேன்.
முதலில் லைட்டு போடும்படி நலம் நலமறிய ஆவல். கோவில்பட்டியிலிருந்து சிசி மோகன். இனிய இரவு வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வணக்கம். அடுத்து வந்து கோழி பண்ணை. வாங்க நண்பர்களே, இதை பாருங்கள். இதுதான் நம்ம வீடு நண்பர்களே. இதுதான் நம்ம வாழ்க்கை வசந்த மாளிகை. இதுதான் வாழ்க்கை வாழ்ந்து இருக்கிற வசந்த மாளிகை.
பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், பிடிக்கலையா விடுங்க, தள்ளுங்க. இப்போ ரைட்டு வெளிச்சம் தெரியுதா நண்பர்களே? இப்போ ரைட்டு வெளிச்சம் உங்களுக்கு தெரியும்.
இந்த ரோஜா ஊற்றி இல்லை, ஒரு பால் வாங்கி கொடுத்து, பால் வாங்கி கொடுத்து சோறு போட்டு ஊற்றி
ஆமாம், நமக்கு ஆதரவு கொடுக்கும் நல்ல உள்ளங்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். வணக்கம் நண்பர்களே. நல்ல முறையில் கமாண்ட் கொடுத்துருக்கீங்க. இதுபோல் உங்களுடைய உறவுகள் என்றும் நமக்கு இருக்கணும். உங்கள் உறவை நாடும் தேனி கெங்கை ராஜ். நண்பர்களே, உங்கள் உறவுகள் என்றும் எனது இதயத்தில்
என்னது? இந்த வாரேன் வா.
இனிமையாக இருக்கும். ஆமாம் நண்பர்களே, நீங்கள் உங்கள் வார்த்தைகளை சொன்னதுக்கு எங்களுடைய மனமார்ந்த மன மகிழ்வுடன் பேசும் உங்கள் ராஜு. ஆமாம் நண்பர்களே,
நான் வீட்டில் உட்காந்துருக்கேன்.
ஒருத்தர் சொல்கிறாரு, போடா போடான்னு போட்டிருக்காரு. அதுவும் சரிதான். அவர் சொன்னது எனக்கு மூத்தவராக இருப்பார்.
எங்கள் அண்ணன் புரிஞ்சுட்டு வீட்டுக்காரன் வீட்டுக்கு போகலான்னு உங்கள் அண்ணன் உள்ள இருக்கான், உள்ள உடனே இருக்கிற பிள்ளை
அவர் வந்து எனக்கு அண்ணனாவோ இல்லை அப்பாவாவோ இருப்பார். அதனால தான் என்னைய போடா போடான்னு சொல்லியிருக்காரு.
உட்காந்துருக்கு.
அவருக்கும் என்னைய இனிய இனிய இரவுகள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே.
அந்த கடை போன கடை
பாட மாட்டீங்களான்னு போட்டிருக்காரு. நான் என்ன பாட்டு பாட, நிறையா பாட்டு பாடியிருக்கேன். என்னுடைய வந்து என் வீடியோ உங்களுக்கு நிறையா கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
போகிற போகல.
அந்த வீடியோவை பாருங்கள். நான் பாட்டு வந்துட்டு அனைத்து விதமான பாடலும் நான் பாடியிருக்கேன்.
நல்லா சரியான கோபம்.
அனைவரும் அம்மா அப்பா பாட்டை நான் மிகவும் விரும்பி உங்களுடன் பகிர்ந்திருக்கேன், பாடியிருக்கேன்.
ஏன்னா நேற்று உங்க அப்பா குடிக்கலையா? அது பேச
நமக்கு அம்மா தான் நமக்கு வேணும். அம்மா இல்லைன்னா நம்மளெல்லாம் இல்லை. எத்தனையோ பாடல்களை நான் உங்களுக்கு தந்திருக்கேன் நண்பர்களே.
அம்மே அந்த தட்டை எடுத்து போ அம்மா, சோறு போட்டு போ, நாய் சோறு எடுத்து அந்த ஆற
இனி உங்களுக்கு தாரதுக்கு எதிர்நோக்கி இருக்கிறேன். எப்பவும் நம்மளுடைய பாடல் உங்களுடைய செவி திறனுக்கு இனிமையாக இருக்கும். ஆமாம், இதுதான் என் பேத்தி. என் பேத்தியை பார்க்குறீங்களா? பாருங்கள்,
யோசிக்க முடியாது.
தெரிகின்றதா? தெரியணும்.
மாமனாரை கேட்டு அளவு ஆட்டா பொண்ணு உட்காந்து பேசுறேன்.
அண்ணே வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? போடான்னு சொன்ன அண்ணனே வணக்கம் அண்ணே.
இந்த வந்துச்சு ஒரு சோறு திங்க இந்த கழுதியில பூரா தின்னு விட்டு போயிருந்தியா?
உங்களுடைய இந்த கமாண்டுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேனே.
உள்ளே போட்டு உள்ளே போட்டு
இந்த கழுதி அரிசி அது அரிசி அரிசிய
அதானே மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு எனக்கு அண்ணனாவோ இல்லை அப்பாவோ இருப்பீங்க.
உள்ளே போட்டு தின்னுட்டு சோறு போட்டு
அதனால தான் என்னை உரிமையாக போடா போடான்னு சொல்லியிருக்கீங்க.
பால் போட்டு பால் குடிச்சா.
ஆமாண்ணே,
கழுதிய போட்டு வச்சோடனே அப்படி தின்னு விட்டு போயிருது. நேரத்தில் ஒரு
நல்லா இருங்கண்ணே. நல்லா எனக்கு இது போல் என்றைக்கும் உங்கள் ஆதரவு வேணுமுண்ணே. நான் நல்ல நல்ல சாங்காக உங்களுக்கு கொடுக்குறேன். நான் எத்தனையோ இடத்துக்கு போக வர அந்த வேலையில் இருக்கும்போது எனக்கு இனிமையாக இருக்கும் அப்படின்று நான் நினச்சினாக்க அந்த இனிமையை அப்போத்தானே உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிடுவேன்.
பெரிய வெளியே தின்னுட்டா பெரிய ரொம்ப பார்த்து நேற்று சொன்னா என்னடாமா பார்த்து போய் நல்லா இங்கேயும் அங்கே கிடக்குறா.
ஆமாம் நண்பர்களே, வணக்கம்.
நேற்று மீன்
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
அந்த ஒரு வருஷம் 2 வருஷமா தின்னு.
என்னால் முடிந்தவரை உங்களுக்கு நான்
வீடு கட்டுற ஒரு ஆளை போட்டு
முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன் நண்பர்களே.
5 நிமிஷம் பேசுனாங்க. 5 நிமிஷம் கிடாயெல்லாம் பேசி
நான் வந்துட்டு ரொம்ப ஏழை தான். நான் வந்துட்டு அதிகமான என்கிட்ட பணமோ காசோ இல்லை.
ஒரு நாள் வாங்கி பார்த்து அளவு.
என்னால் உங்களை மகிழ்விக்கும் செவித்திறனுக்கு செவியூட்டும் இன்ப பாடல்களை நான் தருவேன் என்று நான் நம்புகிறேன் நண்பர்களே.
அதான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் நண்பர்களே, இந்த இரவு நேரங்களில் இந்த இரவு நேரத்தில் என்னை மகிழ்விக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன் நண்பர்களே.
தம்பி, நான் வேற நான் வேற சொன்னேன், நீ படுத்தாங்க வேற சொன்னாங்க.
எப்படி இருக்கீங்க?
நீ படுத்தாங்க வேற பாக்கி
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன போட்ட
நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. சாப்பிடு நம்ம வந்து உடம்பு நல்லா பார்த்துக்குங்க.
அப்படிலாம்
உணவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை காட்டாதீங்க. கோவத்தை உணவிடம் காட்டினோம்னா நம்ம உடம்பு தான் கெட்டு போகும்.
வேற சொன்னாங்க.
அதை விட்டு உணவுகிட்ட நம்ம கோவத்தை காட்டிட்டு எந்த விதமான காரியமும் இல்லை. அதுக்கிட்ட நல்ல முறையாக நடந்துக்குங்க. உணவு நமக்கு மீண்டும் மீண்டும் கிடைக்கணுமென்று அந்த இறைவனை வேண்டிக்குங்க. உங்களுடைய பிள்ளாருக்கோ உங்கள் பிள்ளைக்கோ மனைவிக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அக்காவுக்கோ தங்கைக்கோ தம்பிக்கோ எங்களுக்கு இன்று இரவு போல் என்று இரவு என்றும் இரவும் எங்களுக்கு நல்ல முறையாக எங்களை வழி நடத்து தெய்வமே கடவுளே, என்னை படைத்த ஈஸ்வரனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்க, ஒவ்வொரு காரியமும் பண்ணுங்க.
ஃபோன் அட்டன் எங்கே அந்த ஆட்டோ போய் கேட்டு
அந்த சிவனை நினைங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நீங்கள் படிப்படியாக முன்னேறி உச்சத்தை தொடுற அளவுக்கு வருவீங்க. நமக்கு வந்து சிவன் இல்லைன்னா நம்ம இல்லை. சிவனை நம்புங்க. நீங்கள் வந்து ஒரு சிவனுக்கு ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சிங்களா, எனக்கு தெரிஞ்ச அறிவுரையை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 10 பேருக்கு வேண்டாம், ஒருத்தருக்காச்சும் உணவளிங்க. நம்ம வந்து ஒரு பசியோடு வாரவங்களை கூப்பிட்டு ஒரு நேரம் அவங்க வயிறு நிரப்பி அவங்களுடைய ஆத்ம திருப்தியை நீங்கள் பெறுங்க. அந்த ஆண்டவன், அந்த சிவன் வந்து உங்களுக்கு ரொம்ப அன்புடன் உங்களுடன் கூடயே இருப்பார். அவங்க இதயத்திலே இருப்பார். இதயத்தில் இருந்துட்டு உங்களை வழி நடத்துவார். நீங்கள் என்ன நினச்சாலும் என்ன கேட்டாலும் தருவார். ஆனால் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு பெரியவராக சொல்கிறேன் நண்பர்களே, உங்களுடைய குடிப்பழக்கத்தை விடுங்க. குடிப்பழக்கம் அறவே வேண்டாம். நம்ம வந்து குடிக்கிறதுனால வந்து வாழ்க்கையில் நம்ம எதையும் சாதிக்க போகிறதில்ல நண்பர்களே. இன்றைக்கி உலகங்களில் வந்து நம்மக்கிட்ட வந்து மெயினாக நமக்கு வேண்டியது அத்தியாவசிய பொருள் பணம் ஒன்று தான் நண்பர்களே. பணம் வந்து இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் வாழ முடியும். நம்மளுடைய எதிர்காலமே நல்லா இருக்கும். நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளுடைய கட்டின மனைவியும் நம்ம பெற்ற தாயும் தகப்பனும் அண்ணனும் தம்பியும் அக்காவும் தங்கையும் இவரெல்லாம் நம்மளோட நெருக்கமாக இருக்கணும் என்றால் ஒரு வழி, நீங்கள் பணத்தை சம்பாதிங்க, தீய பழக்கத்தை விடுங்க. ஆமாம் நண்பர்களே, நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நான் சும்மா ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு கோட்டர் தான் குடிப்பேன், அந்த கோட்டருக்கு மேலே நான் குடிக்கவே மாட்டேன்ட்டு நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நண்பருக்கு நான் ஒரு சின்ன அறிவுரை சொல்கிறேன், கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர் 300 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போயிட்டு அவர் வந்துட்டு 2 குழந்தை இருக்குது, அவர் கட்டின மனைவி இருக்குது. 2 குழந்தையில ஒரு குழந்தை சின்ன குழந்தை, ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போகிற பையன். இவங்க 2 பேர்த்த வச்சு ஒரு கணவன் மனைவி இதை வச்சு 200 ரூபாயை வச்சு நம்ம வழி நடத்த முடியுமா? முடியாதுல்ல. நம்ம வந்து 300 ரூபாய்க்கு நம்ம வேலைக்கு போகிறோம். ஒரு நாளைக்கு நமக்குன்னு 100 ரூபாய் செலவழிக்கிறோம்.
100 ரூவாய் செலவழித்தா மாதத்தில் 10 நாளைக்கு வேலைக்கு போனால் 1000 ரூபாய் நம்ம செலவு பண்ணிடுறோம். வெறும் 2000 ரூபா தான் வீட்டுக்கு போகுது. அந்த 2000 ரூபாயில அப்போ பாருங்கள், இது 3 நாளைக்கு நம்ம உழைப்பு காசு இது சுத்தமாக போயிடுது. 3 நாள் காசு உழைப்பு, 10 நாள் உழைப்பில் 3 நாள் உழைப்பு நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து செலவு பண்ணிடுறோம். அதை செலவு பண்ணி நம்ம குடும்பம் நல்ல முறையில் வாழும்னு நினச்சி நம்ம செலவு செய்தால் அது நமக்கும் புண்ணியம், நம்மளுடைய குழந்தைகளுக்கும் புண்ணியம், நம்மளுடைய சந்ததிகளுக்கே புண்ணியம். ஆனால் அதுபோல் நம்ம செய்கிறதில்ல நண்பர்களே. அப்போ நம்ம 10 நாளில் 1000 ரூபாய் ஒதுக்கிடுறோம். வெறும் 2000 ரூபா இருக்குது. 2000த்தை வச்சுட்டு நம்ம 10 நாள் குடும்பம் ஓட்டுறதே பெரிய கஷ்டம்.
பட்டாம்பியே.
ஒரு 1000 ரூபா வேணும்னு சொன்னோம்னா திருப்பி நம்ம யாரோட போய் ചോதிச்சாலும் கேட்டாலும் தரமாட்டாங்க.
தின்னுடி அழகிய, தொங்கிக்கிட்டு கிடக்கணும் தின்னுடி சோறு தின்னு.
நம்ம ஒருத்தர்கிட்ட போய் வாங்கினா வட்டிக்கு தான் வாங்கணும்.
தின்னி தின்னி கொட்டை அங்க வாரு வகுத்துல ஒண்ணுல சாறு தின்னு.
அதனால் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு குடிக்காதீங்க.
தின்னுடி அழகிய தின்னுடி. சரி சாப்பிடு சாப்பிடு சோற எம்பா. சாப்பிடு சாப்பிட்டா.
அதை வந்து குடி பழக்கலாக இருந்தால், குடிமகன்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை சொல்கிறேன்.
சாப்பிடு அழகிய. உன்னைய தாண்டி அழகிய. சாப்பிடுறிய. நீ என் மருமகதான் சாப்பிடு.
நான் என் வாழ்க்கையில் நானும் உங்களை காட்டிலே எவ்வளவோ குடித்தவன், குடிக்காத நாளே இல்லை. ஒரு நாளைக்கு நான் வந்து கேரளாவில் வந்து கூலி வேலை தான் செய்கிறேன். நான் ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் அரை லிட்ரு வாங்கி குடிப்பேன். வேலைக்கு போகலன்றா 1 லிட்ரு வாங்கி குடிப்பேன். ஆனால் அரை லிட்ரு வாங்கினா 500 ரூவா செலவு, 1 லிட்ரு வாங்கினா 700 ரூவா செலவு. என்னுடைய பீடி சிகரெட்டு புகைக்கிறது எல்லாம் மொத்த செலவு ஒரு நாளைக்கு 1000. 1000 ரூபாய் நான் செலவு பண்ணிவிட்டு நான் அது போயிட்டு என்னத்தை என் குடும்பத்தை கொண்டு போவேன்? என் குடும்பம் எப்படி நிம்மதியாக வாழும்? நீங்கள் சொல்லுங்கள்.
உனக்கு நான் இட்லி வாங்கி சொல்லவா?
ஆண்ட்ராய்டு சொல்லுங்கள், எப்படின்னு சொல்லுங்கள்.
என் மகனே, இங்க வாடா, உங்க தாத்தா உங்க மாமனுக்கு ஒரு நாலு இட்லி வாங்கி வா.
நம்ம வந்து வாழ்க்கையில் நானும் எவ்வளோ தவறு பண்ணிட்டேன். என்னுடைய பிள்ளைகளோ என்னுடைய மனைவியோ எவ்வளவோ சொல்லியும் கூட நம்ம அந்த இதை திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்னைக்கு வந்து என்னதுன்னு சொன்னாலும் நம்மளுடைய செவியெல்லாம் வேறு மாற்றத்துக்கு தான் போகும். ராத்திரியெல்லாம் போதையில் ஃபுல்லாக போதையில் இருக்கும்போது அப்போ சொன்னால் அதை மனசில் கேட்குவோம். காலையில் எழுந்திரிச்சா எப்போ அந்த போதை இறங்கின பின்னாடி எப்போ போய் எப்போ வாங்குவோம், சரக்கு எப்போ வாங்கி குடிப்போம், அப்படித்தான் எண்ணம் தோணும்.
அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு ரொம்ப கஷ்டமான காலங்களை, கஷ்டமான சூழ்நிலைகளை நான் அனுபவிச்சிருக்கேன். அந்தோடைய அனுபவங்களை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். அதெல்லாம் வேண்டாம் நண்பர்களே, அதை அறவே தவிருங்க. சொல்கிறாங்கல்ல, குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கேடு, நம்ம உயிருக்கும் கேடு. அந்த மாதிரி தான் நண்பர்களே. அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய அண்ணனாவோ அப்பாவோ தம்பியாவோ நான் நினச்சிருந்தீங்களாக்கு இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை வேண்டாம், உதறி விடுங்க, போகட்டும். இன்று நாள் எப்போ நமக்கு வந்து நல்ல நாளாக அமையட்டும். அதே நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இனிமையான வாழ்க்கை இன்று போல் நீங்கள் என்றும் பல்லாண்டு வாழணும் என்று வாழ்த்தும் உங்கள் கங்கை ராஜ் நண்பர்களே. வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் யூடியூபர் Annaraj நண்பர்களே.
வாங்கிட்டு வந்து ஏலே வாடா.
Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் நண்பர்களே, பாய். இன்னொரு வீடியோவில் என்னுடைய வறுமைகளை பற்றி முழுசாக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து அளிக்கிறேன்.
10 இட்லி வாங்கிட்டு ஆள் நாலு குடிக்க ஆள் ரெண்டு.
சரி நண்பர்களே, அதே நான் இதுவரை உங்களுக்கு பிடிக்காதவர்களுக்கு எதுவும் நான் சொல்லியிருந்தால்
ஏய் போடா, 2 இட்லி வாங்கிட்டு போகிற 10 ரூபா 10 இட்லி மட்டும் வாங்கிட்டு வா, சாப்பிடு.
காசு தான்.
மன்னிக்கவும் நண்பர்களே.
தோசை இல்லை.
தோசையெல்லாம் வேணாம், 10 இட்லி வாங்கிட்டு வா. நீ உனக்கு 4, அவருக்கு 4, எனக்கு 2. பார்த்து நீ சாப்பிடலையா?
10 இட்லி 100 ரூபாடா வாங்கிட்டு வாடா.
சரி, 10 இட்லி வாங்கிட்டு
எங்க இருக்க? மேலே நிற்கிதா? என்ன நிற்கிதா?
சூதானம் போடா பையா.